கொடுத்து வாழுகின்ற, தப்பிக்க முயலுகின்ற மனிதரையும் அம்மனிதரின் மனித உறவுகளையும் உணர்வுகளையும் வாழ்வின் ஓர்மத்தையும் இந்த கதைகளில் நாம் காணுகின்றோம். இதுதான் இந்த 15 கதைகளுடைய ரொம்ப சுருக்கமான ஒரு வரியில சொல்றதா இருந்தால் இதை தான் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு கதையாக நான் ரொம்ப சுருக்கமாக கதையை சொல்ல போகிறதில்ல. அந்த கதையில் எனக்கு என்ன பிடிச்சிருந்ததோ அதை மட்டும் தான் நான் சொல்லுவேன். முதல் கதை நீங்கள் நல்லா இருக்கணுங்கிற கதை. இது வந்து மட்டக்களப்பில் நடக்கிற ஒரு கதை. ஊர் சங்கங்கள், வெளிநாட்டு வாழ் ஊர் சங்கங்கள் அந்த நேரத்தில் வந்து
Canada Tamil எழுத்தாளர் சங்கம் ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே இதை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற சுரேஷ் அவர்களே, அக்னி சுரேஷ் அவர்களே, இன்றைய விழாவினுடைய நாயகன் எனது கிட்டத்தட்ட 40 வருடங்களுக்கு மேலான காலப்பகுதியை கொண்ட ஒரு நட்பை கொண்ட ஒரு நண்பனுடைய அந்த விழாவில் நாயகனாக இருக்கின்ற கோவிலூர் செல்வராஜன் அவர்களே, மேடையிலே பல்வேறு உரைகளை ஆற்றவும் ஆற்றியும் அமர்ந்திருக்கின்ற இலக்கிய படைப்பிலக்கிய பெருந்தகைகளே, சபையிலே கூடியிருக்கின்ற பெரியோர்களே, கலை இலக்கிய நண்பர்களே, இந்த அறைக்கு வெளியே அங்கே அமர்ந்திருக்கின்ற கிழக்கிழங்கையின் மூத்த எழுத்தாளர் நவம் ஐயா அவர்களுடைய குடும்பத்தினர் அங்கே இருக்கிறார்கள். அவர் கவிப்பேரரசு வைரமுத்துவோடு நீண்ட தொடர்பு கொண்ட காரணத்தால் அவரால் என்னோடு இணைக்கப்பட்டவர். ஆனால் அவரோடு இணைந்த பயணம் என்பது எனக்கு நீண்ட காலம் வந்து அவர்களை இங்கே நான் குறிப்பிடுவது மிக அவசியமாக இருக்கிறது என்றால், ஒரு கிழக்கிழங்கையை சார்ந்த எழுத்தாளருடைய நிகழ்ச்சியிலே நாங்கள் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றோம். எனக்கு மேரி கியூரி அவர்களுடைய உரையை முழுமையாக கேட்க முடியாவிட்டாலும் அவரை பற்றி எனது கணிப்பு என்னவென்றால், எழுத்தாளர்களை மிகைப்படுத்துவது என்பதல்லாமல் அவர்களை அப்படியே தூக்கி வைக்கின்ற, அதாவது விமர்சனம் என்பது நடுநிலையாக இருக்க வேண்டும், ஒரு பக்கச்சார்பாக இருக்க வேண்டும் என்ற அந்த அவ்வாறான பார்வையெல்லாம் இருக்கிற நேரத்தில் இவரை போன்றவர்கள் இந்த நேரத்தில் எங்களுக்கு தேவை. அது நான் உணர்கின்றேன். உங்களை நான் மரியாதையோடு பார்க்கிறேன். என்றால் நிறைய எழுத்தாளர்கள் மத்தியிலே நிறைய இஷ்யூஸ் என்று சொல்வார்களே, பிரச்சனைகள் என்று சொல்லாமல் முரண்பாடுகள், உள்ளக முரண்பாடுகள், வெளியக முரண்பாடுகள்லாம் இவ்வாறான இருக்கிற நேரத்தில் நான் இந்த நிகழ்ச்சியை எப்படி பார்க்கிறேன் என்றால், இது ஒரு படைப்பிலை வாதிகளின் கூடிய மேன்மையை சொல்லுகின்ற ஒரு வார இறுதி நாள் நான் நினைக்கிறேன். இந்த நாட்கள் நாளை நடைபெறுகிற என்னுடைய விருது விழாவும், இந்த விழா என்பது இந்த முறையிலே உதயன் விருது பெற்றவர்கள் இருவர் இருக்கிறார், மூவர், குருவரவிந்தன், பத்மநாதன் மாஸ்டர், கோயிலூர் மூன்று பேருமே படைப்பிலக்கியவாதிகள். நாளை விருது பெறுகின்ற சிவபால மாஸ்டர் கலை இலக்கிய மேன்மை விருது அவருக்கு. சபையிலே யாரும் இருக்கிறார் என்று பார்க்கக்கூடாது. அதுவும் கலை இலக்கியவாதிகளுடைய மேன்மையை கொண்டாடுகின்ற ஒரு வாரமாகவும் இந்த விழா அதற்கு முன்னோட்டமான ஒரு பார்க்குறேன். எனக்கு அது மிகுந்த மகிழ்ச்சி. ஏன்னா நான் எனக்கு இன்னொரு நிகழ்ச்சி, எனது நாளைய வேலைகளுக்கு அப்பால் இன்னொரு ஒரு கூட்டத்துக்கு நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன் இத்தோபிக்கோலே. அதுக்கு நான் போவதற்காகத்தான் நான் இந்த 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 இடையிலே நான் வந்து எல்லாரும் நான் இறுதி வரையிலே இருந்து என்னுடைய உரையை ஆற்றியிருக்கலாம். மேரி, மேரிக்கு நீங்கள் சொன்னீங்கள் அவருடைய இசையை பற்றி ஒன்றும் இல்லை என்று. இசை தான் ஆரம்பம். நான் 80ஆம் ஆண்டு 78 ஆனால் 78ஆம் ஆண்டு கல்முனையிலே என்னுடைய பதவியேற்பு. 80ஆம் 81 வரை இருந்தேன். அந்த ஆங்கிலத்திலே சொல்வார்கள் பீக் என்று சொல்வார்கள். பீக் என்பது இந்த மின்சார பாவனைக்கு பீக் ஹவர்ஸ் என்று சொல்வார்கள். கன்சம்ஷன் எலக்ட்ரிக் மின்சார பாவனை வந்து அதிகமாக இருக்கிற நேரத்தில் இப்போ இது எங்களுடைய எழுத்தாளர் இணையத்துக்கு இது ஒரு பீக் காலம். இது ஒரு எப்போவுமே பீக்காக அதிக பாவனை கொண்ட, அதிக வேலைகள் கொண்ட, அதிக வாசிப்பு, படைப்பு, சந்திப்பு, நட்பு இன்னும் அடிக்கொண்டே போகலாம். நட்பு வளருது. இங்கே எழுத்தாளர்களிடையே நட்பு வளர்ந்திருக்காண்டா இன்னொரு பக்கத்தில் இல்லை. இப்போ என்னுடைய பத்திரிகையை செத்த வீட்டு பத்திரிகை என்று சொல்கிற எழுத்தாளர்கள் இங்கே இருக்கிறார்கள். சிரிக்க சிரிக்கக்கூடாது, கோவப்படணும் நீங்கள். இல்லை, தவிர்க்க முடியாது, சிரிப்பு வாரது. செத்த வீட்டு பத்திரிகை என்று சொல்கிற எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். அது ஏன் அவர்கள் அப்படி சொல்கிறார்கள் என்று தெரியும்.
தப்பாமல் அவர் ஆடிய அந்த ஆட்டம் என்னை கவர்ந்தது. ஆகவே அவர் தன்னை ஒரு பாடகனாக நிரூபித்திருக்கிறார் என்பதை இந்த தருணத்திலே கூறிக்கொண்டு, இன்றைய விழாவுக்கு வந்திருக்கும் அனைத்து இலக்கியவாதிகள், எழுத்தாளர்கள், வர்த்தக பிரமுகர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய Canada எழுத்தாளர் இணையத்துக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
களம் வந்து வெவ்வேறு களங்கள். ஒரு கதை வந்து மட்டக்களப்பில் நடக்கும், இன்னொரு கதை டென்மார்க்கில் நடக்கும், இன்னொரு கதை Canada வில் நடக்கும், இன்னொரு கதை லண்டனில் நடக்கும். இப்படி அந்த கதைகள் வந்து அந்த கதையினுடைய களம் வந்து வெவ்வேறு. எனக்கு தோணுச்சு எப்பவுமே வந்து இந்த புலம்பெயர் தமிழர்கள் பற்றி பேசும்போது, இல்லை தமிழர்கள் வெவ்வேறு இடங்களில் இருக்கிறத பற்றி பேசும்போது.
இணையத்தில் நான் தற்பொழுது ஸ்கார்பரோ நகரில் இருக்கின்ற ஒரு மண்டபத்தில் இருந்து கதைத்துக் கொண்டிருக்கின்றேன். இன்று பெரும் மதிப்பிற்குரிய இலக்கியத்தென்றல் பொன்விழா மலரும் மற்றும் அவரின் 3 நூல்களின் அறிமுகம் என்ற தலைப்புடன் Canada Tamil எழுத்தாளர் இணையத்தின் ஆதரவில் பல்துறை கலைஞர் பெருமதிப்புக்குரிய கோவிலூர் செல்வராயன் அவர்களின் புத்தக வெளியீட்டு விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான எழுத்தாளர்கள், விருந்தினர்கள், பிரமுகர்கள், பார்வையாளர்கள் என மண்டபம் நிறைந்த இந்த விழாவில் இப்பொழுது அவர்களுடன் ஒரு சிறிய நேர்காணல். கூறுங்கள் சார், அதாவது உங்களை பார்க்கின்ற பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. அதாவது இன்று 3 மிகப்பெரிய புத்தகங்களின் அறிமுக விழா மட்டுமல்ல, 4 புத்தகங்கள் மலரோடு சேர்த்து பார்த்தேன்.
4 புத்தகங்கள் மலரோடு சேர்த்து.
அதாவது பலரும் உங்களை பற்றி புகழ்ந்து உங்களுடைய பெற்ற கடந்த கால விருதுகள், கடந்த கால உங்களுடைய எழுத்து பங்களிப்பு, ஒலிபரப்பு துறையில் நீங்கள் ஆற்றிய சேவைகள், இவ்வாறாக 5 தசாப்தங்களை நீங்கள் தாண்டி இப்பொழுது நிமிர்ந்தும் நிற்கின்றீர்கள்.
ஆமாம் ஆமாம்,
உங்களை பார்க்கின்ற பொழுது இப்பொழுதும் சிறு வயதனாகத்தான் இருக்கின்றது. 72 வயது என்று கூறியிருந்தீர்கள்.
நன்றி. ஆமாம்,
கேட்ட பொழுது மிகவும் உடம்பில் புல்லரித்தது. கூறுங்கள், எவ்வாறு, how do you feel the reactions you are having today?
மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றேன். நான் என்னுடைய ஏற்புரையிலே சொன்னது போல் இந்த மண்டபத்திலே எனக்கு மிகவும் சந்தோஷம் தந்தது இந்த மண்டபம். உலகம் முழுக்க என்னுடைய இந்த நூல்கள் எல்லாத்தையும் நான் கொண்டு அறிமுகம் செய்தாலும் இறுதியாக இங்கே Canada நாட்டிலே இந்த Canada எழுத்தாளர் இணைய ஆதரவிலே இடம்பெற்றது மகிழ்ச்சியை தந்தது. படிப்படியாக நாங்கள் எழுத்துத்துறையிலே இருந்து பல துறைகளிலும் குறிப்பிட்டது போல் எங்களை செதுக்கியது என்னுடைய தாய் வீடு இலங்கை வானொலி தான்.
ஓமோ
இலங்கை வானொலி தான் நான் என்னை ஒவ்வொரு துறையிலும் செதுக்கியது என்று சொல்வேன். ஒரு பாடகனாக, ஒரு இசையமைப்பாளனாக, ஒரு எழுத்தாளனாக, ஒரு பாடலாசிரியனாக, ஒரு நாடக நடிகனாக என்று பல துறைகளிலும் என்னை செதுக்கியது என்னுடைய தாய் வீடு இலங்கை வானொலி தான். அதை வைத்துக்கொண்டு தான் நாங்கள் புலம்பெயர்ந்த பின்பும் அதை நாங்கள் தொடர்ந்தோம். எங்களுடைய சமூகத்துக்கு, எங்களுடைய மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் என்னுடைய எழுத்து துறை மூலமாகவும் என்னுடைய பாடல்கள் மூலமாகவும் என்னுடைய படைப்புகளை நான் எங்களுடைய மக்கள் மத்தியிலே நான் கொண்டு செல்ல என்னால் முடிந்தது.
வணக்கம் சார். அதாவது உங்களுடைய பொன்னான நேரத்தையும் பார்க்காது இந்த நேரத்தில் இந்த சிறிய தகவலை தந்தமைக்கு நன்றி கூறி Yugam Media youtube தளத்தில் இந்த பதிவை நீங்கள் பார்க்கலாம். ஆகவே அந்த Yugam Media தளத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். இன்று Canada Tamil எழுத்தாளர் இணையத்தின் ஆதரவிலே என்னுடைய பொன்விழா மலரும் மற்றும் 3 நூல்களும் இங்கே அறிமுகம் செய்யப்பட இருக்கின்றன. இந்த அற்புதமான ஒரு நிகழ்வை மிகவும் சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்ட Canada Tamil எழுத்தாளர் இணையத்திற்கு என்னுடைய முதற்கண் நன்றி. அன்பு சகோதரர் அக்னி சுரேஷ் அவர்களுக்கும் அந்த இணையத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் எனது நன்றி. இங்கே முதலில் என்னுடைய தாய் வீடு, நாங்கள் சொல்வோம் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் எங்களுடைய தாய் வீடு. அந்த தாய் வீட்டிலே என்னோடு பணிபுரிந்த, எனக்கு முன்னாலே அங்கே பணிபுரிந்த மூவர் இருக்கிறார்கள். எனது அன்புக்குரிய அக்கா திருமதி நவராஜகுலம் முத்துக்குமார சுவாமி அவர்கள் கட்டுப்பாட்டாளராக தயாரிப்பாளராக இருந்தவர். அதே போல் திரு VN Mathiyazhagan அவர்கள் எனக்கு முன்னே அங்கே பணிபுரிந்தவர், தயாரிப்பாளர், மேனாள் பணிப்பாளராக இருந்தவர். அதே போல் டி விக்னேஸ்வரன் அவர்கள் எனக்கு முன்னால் பணிபுரிந்தவர். பல துறை சேர்ந்து சார்ந்து அதிலே பரிணமித்து பின் தொலைக்காட்சியிலே இருவரும் இருந்தவர்கள். அவர்கள் எனக்கு முன்னோடிதான். இந்த வகையிலே நான் சொல்வதில் பெருமடைகின்றேன். அதே நேரத்திலே நான் ஒரு எழுத்தாளராக ஊடகத்துறையிலே நான் ஆரம்பத்தில் நுழைந்தாலும் இலங்கை வானொலியிலே நான் இணைந்த பின்புதான் என்னை ஒவ்வொரு துறையிலும் நான் செதுக்கிக் கொண்டேன். ஒரு பாடலாசிரியராக, ஒரு பாடகராக, ஒரு நாடக நடிகராக, என்னை ஒரு ஒலிபரப்பாளராக நான் என்னை மாற்றிக்கொண்டேன். அதுக்கு எனக்கு ஒரு கதிகால் இட்ட இடம் எனது தாய் வானொலி, இலங்கை வானொலி. அதை நான் எந்த இடத்திலும் மகிழ்ச்சியோடு பெருமையோடு சொல்லிக்கொள்வது வழக்கம்.
தொண்டுகளை அவர் ஸ்தாபித்து செய்து கொண்டிருக்கிறார். வாருங்கள் ஐயா, உங்களுடைய வாழ்த்துரையை வழங்குவதற்காக.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த ஜாம்பவான்கள் நிறைந்திருக்கின்ற இந்த மண்டபத்திலே நட்பு ரீதியாக என்னையும் அழைத்து ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்கு சந்தர்ப்பம் அளித்த என்னுடைய ஆத்ம நண்பன் கோவிலூர் செல்வராஜனுக்கு முதலிலே நன்றிகள் கூறி, Canada Tamil எழுத்தாளர் இணையத்தின் ஆதரவில் அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே. எனக்கும் இசைக்கும் வெகு தூரம், ஆயினும் இங்கே இசை பற்றிய கலைஞர்கள் இருக்கிறீர்கள். எனக்கும் ஒரு காலத்திலே இசை மேடையிலே பங்கு பெற்றி பாட வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்திலே SLBC ஆடிஷனுக்கு போயிருந்தேன். அங்கு ஆடிஷனில் எனக்கு ஆடிஷன் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கும் கோவிலூருக்கும் என்ன சம்பந்தம்? VN Mathiyazhagan வந்து கேட்டிருந்தார். அதற்கு பதில் சொல்வதற்கு முதல்ல கோவிலூர் செல்வராஜன் அவர்கள் மெய்கண்டான்.
விரும்பாத அவர் தன்னால் முடிந்த அளவு இந்த தமிழை சிறப்பாக கற்க வேண்டும் என்று விரும்பியவர். பைரவி நூல் கூடத்திலும் அவர் ஒரு மாணவனாக, ஒரு போட்டியாளனாக பங்கு பெற்றியவர். தமிழை தன்னால் முடிந்த அளவு பல அவைகளிலே பலவிதமான படைப்புகளை செய்து வருகிறார். அவரை நான் எப்பொழுதும் நீங்கள் ஒரு எழுத்தாளனாக வர வேண்டும் என்று நான் அவரை ஊக்கப்படுத்துவது வழக்கம். அதனால் தான் அவர் பாடியவுடன் போகவில்லை என்று நிகழ்ச்சிகளை கவனித்துக் கொண்டிருக்கின்றார். எனவே இந்த நூல் வெளியீடுகளில் முடிந்த அளவு இளையோர்களை பங்கு பெறச் செய்வது முக்கியமானது என்று நான் கருதுகின்றேன். ஏனென்றால் ஏதோ பல இளையோர்கள் பங்கு பெற்றுகின்ற பொழுது அதில் ஓரிரு இளைஞர்கள் அப்போது ஒரு பொறியாக நானும் ஒரு எழுத்தாளனாக வர வேண்டும், நானும் ஒரு படைப்பாளராக வர வேண்டும் என்ற எண்ணம் வரும். அது அடுத்த தலைமுறைக்கும் இந்த படைப்புலகம் செல்வதற்கு வழி சமைக்கும் என்று.